மகிழ்ச்சியான செய்தி ஒன்று, காணி ஒன்று விற்பனைக்கு உள்ளது. Mullaithivu மாவட்டம் மூங்கிலாறு பிரதேசத்தில் அழகிய எழில் கொஞ்சும் கிராமத்தில் இந்த காணி விற்பனைக்குள்ளது. குறிப்பாக முக்கால் ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. தொடர்புகளுக்கு உரிமையாளரோடு தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம். அத்துடன் முதல் முதலாக Anbu Tamil view YouTube சேனலை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொலியோடு இணைந்து கொள்ளுங்கள்.
Anbu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் Mullaithivu மாவட்டத்தில் நிற்கிறேன். தற்போது எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து விசுவமடையில் இருக்கின்ற அந்த தேக்கங்காட்டுக்கெல்லாம் இருக்கேன். வந்து இங்கேருந்து வந்து நான் புதுக்குடியிருப்பு நோக்கி போக போகிறேன். வந்து இந்த பிரதான பாதையில், அதாவது வந்து குறிப்பாக வந்து Mullaithivu மாவட்டம் மூங்கிலாறு பிரதேசத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் ஏக்கர் காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது தொடர்பான ஒரு வீடியோவை தான் இது அமைய போகுது. வந்து அதாவது முக்கால் ஏக்கர்னா கிட்டத்தட்ட வந்து 12 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது சம்பந்தமான ஒரு பதிவாக தான் இது அமைய போகுது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். நேராக போக போகிறேன். வந்து மோட்டர் சைக்கிளில் வந்து நான் நேராக போயிட்டு இந்த இடத்தையும் காட்டிக்கொண்டு அந்த காணி இருக்கின்ற இடத்துக்கு போக போகிறேன். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். இந்த பாதைக்கு போய் கொண்டிருக்கிறேன் வந்து பாருங்க. இதில் முன்னுக்கு வந்து ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்குது. இதில் முன்னுக்கு கடையெல்லாம் இருக்குது. இதான் மூங்கிலாறு சந்தி வந்து. இதால் வந்து நான் விளக்கையில திரும்புகிறேன் பாருங்க. நேராக வந்து போனால் வந்து புதுக்குடியிருப்பு போகுது. இப்போ நான் வழக்கையால் திரும்பி இப்போ பாருங்க, நான் விளக்கையால் திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன். இதில் இருந்து வந்து ஒரு 150 மீட்டர் இல்லாமல் இருக்குது பாருங்கள். 150 மீட்டரில் வந்து இடக்கை பக்கம் திரும்பினீங்கன்னா இந்த காணி இருக்குது. ஒரு ஒழுங்கைக்கெலாம் இருக்குது பாருங்க, காட்டுறேன்.
பாருங்க, இதுக்குள்ளே தான் இதெல்லாம் திரும்பணும். பாருங்க, இதுக்குள்ளே தான் அந்த காணி இருக்குது. இதான் அந்த காணி பார்த்தீங்களா? இதான் அந்த காணி. நான் உள்ளுக்குள்ள போய் காட்டுறேன், என்ன மற்ற விஷயங்களை காட்டுறேன்னு வந்து உள்ளுக்குள்ள. இதான் நாங்கள் இப்போ வந்த பாதை தான். உள்ளுக்கெல்லாம் போக போகிறோம் இப்போ காணிக்குள்ளே. பாருங்க, இதுதான் காணி. பாருங்க அப்படி இருக்கு. அந்த தென்னை மரங்கள்லாம் பாருங்க வளர்ந்துருக்குது. இதில் பெரிய ஒரு கல் வீடுன்றது வீட்டு திட்ட வீடு, பெரிய வீடு. இப்போ கிட்டெல்லாம் கட்டினவை வந்து கிட்டத்தட்ட வந்து 3/4 ஏக்கர் காணி இருக்குது. பாருங்க, இது வந்து பெரும்பாலும் ரெண்டாக பிரித்து கட்டிருக்காங்க. அங்கேயும் ஒரு வீடு இருக்குது, அதையும் காட்டுறேன். பாருங்க, இதுதான் வீட்டு திட்ட வீடு. பாருங்க எவ்வளோ லுக்காக இருக்குன்ற வீடு. இதில் வந்து 3 ரூம் இருக்குது. ஒரு ஹோலும் 3 ரூமும் கிச்சனோட இருக்குது இந்த வீடு. பாருங்க, இங்கால வந்து மதில் கட்டினபடி கிடக்குது. இதான் காணி. பாருங்க, பின்னுக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. இங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 20 தென்னைக்கு மேலே நிற்கிது இந்த காணிக்குள்ளே. பார்த்தீங்களா, எல்லாமே ஓடு போட்டுருக்குது. முன்னுக்கு கொண்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, தென்னை மரங்கள், கமுகு எல்லாம் இருக்குது. பாருங்க, இஞ்சாலயம் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதுவும் கட்டினபடி இருக்குது. மேல் மாடி வீடு கட்டுறதுக்காக தான் பிளான் பண்ணி கட்டியிருக்கேன். பார்த்தீங்களா, இந்த வீட்டு அப்படி இருக்கு வேண்டாம். இதுவும் இப்போ 3 ரூமோடு தான் இருக்குது, கட்டி குறையில் இருக்குது. இது வந்து மேல் மாடி இருக்குது. பார்த்தீங்களா. மற்றது மோட்டர்கள் எல்லாம் இருக்குது, தண்ணி பிரச்சனை இல்லை. பாருங்கள் மரங்களை பார்த்தீங்களா அப்படி இருக்குது. நீங்கள் ஃபுல்லாகவே சோலையாக இருக்குது பாருங்கள். தென்னை மரம் எல்லாம் அப்படி காய்ச்சி போயிருக்குண்டு. கிட்ட காட்டுறோம் சூன் பண்ணி. இங்கே பாருங்க தென்னையை இங்கே அப்படி காய்ச்சி இருக்குண்டு பார்த்தீங்களா தென்னை மரம். பாருங்க, இங்கால வந்து கமுகு மரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட கமுகு மரமே 20-25 கமுகு மரத்துக்கு மேலே நிற்குது. பெரிய மாமரம் நிற்குது.
4-5 மாமரம் நிற்கிது. அதை விட ஒரு 20-25 தென்னைக்கு மேலே நிற்கிது. இங்கே இதில் ஒரு பனை மரம் ஒன்று நிற்கிது. மற்றது எக்ஸ்டர்னலாக வந்து அதில் வந்து டாய்லெட் இருக்குது. அது வீட்டுக்குள்ளேயும் இருக்குது டாய்லெட். பாருங்கள், இது வந்து வீட்டுக்கு பின்னுக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வீட்டுக்கு பின்னுக்கு இவ்வளோ உடம்பு இருக்குது. மற்ற பாருங்கள், இங்கே பெரிய ஒரு கஜு மரம் ஒன்று நிற்குது. உண்மையிலே இப்போ வந்து கஜு வந்து பயங்கர விலை. கிட்டத்தட்ட 1/4 கிலோ கஜுவே 2000 3000 போகும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய கஜு விலை வந்து பாருங்க அப்படி இருக்குண்டு கஜு மரம். இன்னும் காய்க்க இல்லை, ஆனால் வளமையாக காய்க்கிற மரம் உண்டு. பெரிய கஜு மரம் எல்லாம் இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது காணி. இதில் இதான் வந்து டாய்லெட் ஒன்று இருக்குது, எக்ஸ்டர்னலாக டாய்லெட் இருக்குது பாருங்கள். தென்னை மரங்கள் எல்லாத்தையும் இதான் அதில் காட்டின அந்த வீடு. அதில் தண்ணி டேங்க் எல்லாமே இருக்குது. ரெண்டு காணியும் சேர்த்து வந்து 3/4 ஏக்கர் காணி. 3/4 ஏக்கர் காணி என்றால் கிட்டத்தட்ட வந்து 12 பரப்பு காணி தான் இது. இந்த பாருங்க தண்ணி டேங்கோட இருக்குது வச்சிருக்கிற மேலே. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மேலேயும் வச்சு கிச்சனுக்கு மேலேயும் வச்சு தான் வைக்கிற மாதிரி செட் பண்ணலாம். இந்த வீட்டு பின்பக்கம் இது அந்த புதுசாக கட்டின வீடு. மற்றது கரண்ட் எல்லாம் எடுத்தபடி கிடக்கு. இந்த வீட்டுக்கும் கரண்ட் எடுத்தபடி இருக்குது, அந்த வீடுக்கும் கரண்ட் எடுத்தபடி இருக்குது. பார்த்தீங்களா பாருங்க, நல்ல இடம் சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து புதுசாக கட்டின வீடு பாருங்க அப்படி இருக்குதுண்டு. மோட்டர் கிடக்குது பாருங்க. இதில் மோட்டர் இருக்குது. அங்காலும் பக்கத்தில் ஆக்கள் இருக்கணும் பாருங்க. அதுலேயும் பின்னுக்கு ஒரு ஆக்கள் இருக்கணும், முன்னுக்கு கட்டின மாதிரி கிடக்குது. நிறைய மாமரங்கள், நிறைய தோட மரம் இருக்குது. மற்றது கமுகு இருக்குது, மாமரம் இருக்குது, தென்னை இருக்குது, எல்லா வளங்களும் இருக்குது இந்த காணிக்குள்ளே. சூப்பர் ஏரியாவாக இருக்குது பாருங்கள். மற்றது இதில் உங்களை குறிப்பாக சொல்ல வேணுமானா என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து இந்த காணி வந்து கிட்டத்தட்ட வந்து 1.30 கோடி என்று வந்து கணக்கிட்டிருக்கணும். வந்து நீங்கள் வந்து தொடர்பெடுத்து அவர்களோட கதைச்சு நேராக வந்து காணியை பார்த்து வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைச்சு அந்த காணியோட விலையில வந்து பேசிக்கொள்ளலாம். உண்மையிலே வந்து இப்படி ஒரு காணி வந்து யாருக்கும் கிடைக்காது. இது கொம்பனியிலும் எடுக்கலாம், மற்றது பெரிய ஒரு ஒரு ப்ரொஜெக்ட் செய்கிறவியலும் எடுக்கலாம் நிறைய. மற்றது இந்த பக்கத்தில் இருக்க மக்களும் வந்து பிரச்சனை இல்லாத ஒரு ஆட்களாக இருக்கிறோம். அப்போ அதால் வந்து இந்த காணி ஒரு அமைதியாக தான் இருக்குது இந்த இடமே. அப்போ உங்களுக்கு உங்களோட குடும்பங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த காணி இருக்குமென்னு நான் நம்புகிறேன்.
வேறு என்ன உறவுகளே, இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.